பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள advanced glow hair advanced glow skin clinic முதலாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பிரான்சிஸ் பங்குதாரர்கள் நூர்தீன், முகமது ஹாஜி, விஷ்ணு, அஸ்பர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். அட்வான்ஸ்டு க்ரோ ஹேர் துணைத் தலைவர் ராஜேஷ், மண்டல மேலாளர் பாலா ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். சிறப்பு விருந்தினராக மூத்த வழக்கறிஞர் ஹுசேன் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். தொடர்ந்து அட்வான்ஸ்டு அட்வான்ஸ்டு க்ரோ ஹேர் முதலாம் ஆண்டு சிறப்பாக நிறைவடைந்ததை ஒட்டி அங்கு பணியாற்றிய அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
குட் ஈவினிங் ஆல். எல்லாருக்கும் மாலை வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அட்வான்ஸ் க்ரோ ஹேர் இந்த ஃப்ரான்ச்சைஸி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதனுடைய நிறைவு விழா தான் இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவோம். இந்த அட்வான்ஸ் க்ரோ ஹேர் எடுக்கும்போது எங்களுக்கே ஒரு சின்ன ஒரு அப்டாக்கிள் இருந்துச்சு. எடுக்கலாமா, நடத்தலாமா, வேண்டாமா, எப்படி இருக்குது தெரியல இந்த மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு. பட் இது உள்ளே வந்த அப்புறம் அதை கடந்து நாங்கள் மேலே வந்து இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஒரு பிளேயராக இந்த ஏரியாவில் நாங்கள் இருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்த அட்வான்ஸ் க்ரோ ஹேர், அவங்க வந்து மேக் க்ரோ ஹேர் கம்பெனி சென்னையில், அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டில் இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் ராஜேஷ் இங்கே வந்திருக்காரு, ரீஜனல் மேனேஜர் மிஸ்டர் பாலா இங்கே இருக்கார். அதுபோக எங்கள் எங்களோட டீம், நாங்கள் ஸ்டார் வெஞ்சர்ஸுக்கு பேரில் இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கோம். இவங்கெல்லாம் வந்து அதில் மெம்பர்ஸ் எல்லாம் பார்ட்னர்ஸ் எல்லாரும் இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். பொதுமக்களோட ஒரு நல்ல ஒரு ஆதரவில் இன்னும் நாங்கள் வளரணும், நீங்கள் எல்லாம் எங்களை வாழ்த்தணும்னு கேட்டுக்கிட்டு இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு எல்லோரும் இன்னொரு தடவை எங்களுக்காக வாழ்த்து தெரிவிச்சுக்கோங்க. எல்லோரும் கஸ்டமராக வாங்க. இங்கே இந்த ஃப்யூச்சரில் இது மாதிரி நாங்கள் இன்னொரு பிரான்ச்சும் ஆரம்பிக்க போகிறோம் soon in Tuticorin. So thank you very much. Thank you.
So good evening all. So sir சொன்ன மாதிரி like Tirunelveli branch is one of the important branch. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது it was around like twenty கிளினிக்ஸில் அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு திருநெல்வேலி பிரான்ச் வந்து நம்ம advance grow hair and advance glow skin கிளினிக்ல இருந்தது. இன்னைக்கு வந்து பிராண்டில் we have almost sixty two clinics which is running, and அது இல்லாமல் we have almost another ten to fifteen clinics which is in line up, which is going to come up. So அதில் நம்ம uh, நூர் சார் சொன்ன மாதிரி uh, நம்மளோட இன்னொரு கிளினிக்கும் வந்துட்டு very soon it will be launched in Tuticorin. So அதுக்கும் எங்களோட விஷஸ். ஸோ இதில் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்ன மாதிரி இனிஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியோட with operation theatre and treatments are done by professional doctors and டீமும் வந்துட்டு எல்லாமே ட்ரெயின்டு நர்சஸ், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஏஸ்தட்டிக்ல வந்து this is one of the kind. இந்த கிளினிக் வந்துட்டு இங்கே நம்ம திருநெல்வேலியில அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற போது All the clients first இனிஷியலாக வந்துட்டு அவங்களுக்கு என்னன்றது கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது, இந்த மாதிரி இல்லை வரலாமா, அந்த பிலீஃப் எடுக்கலாமான்ட்டு. பட் ஒன்ஸ் அது செட் ஆயிட்டு அதோட ரிசல்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்ச உடனே it has picked up very well. So அதில் வந்துட்டு I should really thank Noor sir and the entire team keeping belief in the brand and making it a grand success. So I wish each and every one of you a very, very happy anniversary and lot more uh, years to go and lot more uh, clinics to be opened in our uh, Star Ventures இந்த brand இதுலேயும் ஆர்கனைசேஷனும் வர்றதுக்கு என்னுடைய wishes sir.
Thank you, thank you. இவங்க இங்கே மட்டும் இல்லை, ஆல்ரெடி சைன் அந்த மலேசியாலையும் சைன் பண்ணியிருக்காங்க, கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் பேசியிருக்காங்க. அது வந்து மொத்தமாக இருபது முப்பது மாதிரி பேசியிருக்காங்க. So the spreading their wings universe university நிறைய இடத்துக்கு போயிட்டுருக்காங்க.
Definitely sir, with all the blessings.
இப்போ ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ரீச் பண்ணுவாங்க. ஃபங்க்ஷனில் அறுபத்தி ரெண்டு தான் இருக்குது, ஹண்ட்ரட் ரீச் பண்ணிட்டாங்க, சைன் பண்ணிட்டாங்க எல்லாத்துக்கும். அந்த ஃபாஸ்ட் க்ரோயிங் மார்க்கெட்டு. ஸோ அவங்களுடைய டெடிகேஷன், என்னுடைய சிஇஓ வந்து மிஸ்டர் சரண்வேல் ஜெயராமன் சொல்லிட்டு சென்னையில் இருக்கார். அவர் ஏற்கனவே மேக்ஸ் க்ரோஹேர் வச்சுருக்காரு, சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்காரு, வேறு ரெண்டு மூணு பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு. ரொம்ப அமைதியான ஆள், ரொம்ப வெளியே தெரியும், உலக வெளி உலகத்துக்கு தெரியாத ஆள், பட் பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு அவர். ஸோ அவரோட அண்டரில் தான் இந்த எல்லாமே வருது. இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நாங்கள் ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுறோம். அதாவது ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியை நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் பேர் வந்து advance grow hair and glow skin. இதில் வந்து நாங்கள் எல்லா விதமான ஹேருக்கு, ஹேர் ஃபாலிங், பால்ட்னஸ் எல்லாத்துக்கும் ட்ரீட் பண்ணுற ஒரு பெரிய ஒரு கிளினிக்காக வச்சுருக்கோம். இங்கே எல்லாமே இம்போர்ட்டட் மிஷின் வச்சு நாங்கள் பண்ணுறோம்.
அதுபோக ஸ்கின் க்ளோ ஸ்கின்லேயும் நாங்கள் எல்லா விதமான சர்வீஸும் பண்ணுறோம். இந்த திருநெல்வேலியில், தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோவில் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். எல்லா இடத்துலேருந்து எங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க, வர்றாங்க. நாங்கள் அதுக்கு விதமாக எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இது ஜீரோ கம்ப்ளைண்ட்டு கிளினிக் இது இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில். இனியும் நாங்கள் அதே மாதிரி எங்கள் சர்வீஸை தொடர்ந்து செய்வோம்னு நான் வந்து பொதுமக்களுக்கு இதை பற்றி இதுவாக சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும். இன்னும் நிறைய சர்வீசஸ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், எல்லாம் வித்து இம்போர்ட்டட் மிஷின் வச்சு. இந்த கம்பெனியோட சிஇஓ, அதாவது இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கமே இந்த கம்பெனியோட சிஇஓ மிஸ்டர் சரண்வேல் ஜெயராமனுக்கு வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர். இது போக நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட டைஅப் வச்சு அந்த கம்பெனியை இப்போ டேக் ஓவர் பண்ணி இந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. வித்தின் டூ இயர்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது எழுபது ஃப்ரான்ச்சைஸுக்கு கொண்டு போயிட்டாங்க இதை. ஸோ அவ்வளோ நம்பகமான ஒரு கம்பெனி, அந்த ஒரு டெக்னாலஜி இவங்க வச்சுருக்காங்க. அதை நாங்கள் திருநெல்வேலியில் எடுத்து இந்த மக்களுக்கு இது செய்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது நாங்கள் மேலும் மேலும் வளர எல்லா மக்கள்கிட்ட எங்களோட ஆதரவை கேட்டு வாழ்த்திக்கிறோம். இந்த ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக இந்த ஆகஸ்ட் ஃபுல்லாக நாங்கள் நல்லா பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கோம். சம் ஃப்ரீ சர்வீசஸும் கொடுத்துருக்கோம். அதை எல்லா மக்களும் பயன்படுத்திக்கிட வேண்டிக் கொள்கிறேன். Thank you, thank you.
So good evening all. So இது நம்மளுடைய திருநெல்வேலியில் இருக்கிற advanced grow hair and advanced glow skin உடைய கிளினிக். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இது வரைக்கும் சிக்ஸ்டி டூ கிளினிக்ஸ் லைவில் இருக்குது. இது இல்லாமல் almost another fifteen clinics work in ப்ராக்ரஸில் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் தலைமுடியில் இருக்கிற எல்லா வகையான ட்ரீட்மெண்ட். பொதுவாக வந்துட்டு எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே முடி போயிடுச்சு, இல்லை ஒரு பேல்ட்னஸ் வழுக்கை ஆயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இல்லாமல் எப்படி வந்து ஃபஸ்ட்டில் இருந்தே ப்ரிவென்டிவாக எப்படி பண்ணலாம். ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலையில் வந்து ஃபுட் ஹேபிட்ஸ், வெளியில் இருக்கிற பொல்யூஷன்ஸ், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், அது எல்லாமே பேஸ் பண்ணிவிட்டு ஜெனட்டிக் எல்லா ரீசன்ஸும் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு ஹேர் ஃபால் அப்படின்ற ஒரு இஷ்யூஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகிட்டுருக்கு. இப் இப்போ வந்துட்டு முடி கொட்டுறதுக்கு வந்துட்டு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகணுன்ற அவசியம் இல்லை. இருபது வயசுல இருந்தே கூட பார்த்தீங்கன்னா பீப்புளுக்கு அந்த சேஞ்சஸ் வந்து வந்துட்டுருக்கு. So instead of going for அந்த ட்ரீட்மெண்ட்டுன்றதை ஆரம்பிக்கிறதுக்கு விட்டுட்டு அதை எப்படி ப்ரிவென்டிவாக நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு முக்கியமான இதை வந்து நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்துட்டு ரைட் ஃப்ரம் காலேஜ் டைமில் இருக்க ஒரு யங்ஸ்டர்ஸே கூட வந்துட்டு நம்மளுடைய கண்டிஷன் என்ன இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே ஹெல்த் செக்கப்ஸ் நம்ம பண்ணுறோம். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னா நம்ம பாடி வந்துட்டு நல்லா இருக்கா, எதுவும் வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஸ்கின்னுலேயும் நம்மளுடைய ஹேர்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கான்றதை வந்து நம்ம கண்டிப்பாக செக் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம எல்லாருமே ஹோம் ரெமிடி அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா it is a எல்லாருக்கும் சூட் ஆகுன்றது கிடையாது. There are so many problems which will come. நம்ம ஒரு இது எடுக்கும்போது அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது அதுவும் இதுவும் கான்ஃப்ளிக்ட் ஆகிட்டு it can go into a serious condition. So நம்ம அதுக்கு பதிலாக நம்ம we have professional doctors who are trained and qualified இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ I would request எல்லாரும் வந்து ஃபஸ்ட்டு கிளினிக்கு வாங்க, ஒரு கன்சல்டேஷன் எடுங்க. ஸோ that உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும் என்ன பண்ணணும், என்ன கண்டிஷனில் இருக்குது உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய ஹேர். அதை பார்த்துட்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட்னாலேயோ வந்துட்டு உங்களுக்கு பிளட் ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு ஒரு இன்ஜெக்ஷனோ எதுவுமே இல்லாமல் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நம்மளால் பண்ண முடியும். அது இல்லாமல் பிஆர்பின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதில் அட்வான்ஸ்டு மெத்தட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். அட்வான்ஸ் ஜெல் பிஆர்பின்னு இருக்குது, ரீஜன் ப்ரோ நைன் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஸ்டெமெக்ஸ் சொல்லிட்டு இன்னொரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ண முடியும். இல்லை இது அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா வரும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற இடத்துக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, we have a specialised theatre, operation தேட்டர்ன்றது இருக்குது, and we have our qualified surgeons. So இதில் வந்து டாக்டர்ஸ் கூட வந்து நார்மல் டாக்டர்ஸ் கூட பண்ண மாட்டாங்க. சர்ஜன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற தேட்டர்லேயே வந்துட்டு ஒரு ஹைஜீனிக் அண்ட் எஃபிஷியன்ட் முறையில் வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. It is a day care procedure. நீங்கள் காலையில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபியூ ஹவர்ஸ் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலிகல்ஸ் தேவைப்படுதோ அதுக்கு உரிய டைம் எடுக்கும். அந்த ஃபியூ ஹவர்ஸ்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போயிடலாம். சரி சார், எனக்கு வந்து முடியே வந்துட்டு சுத்தமாக இல்லை, சர்ஜரி பண்ணுறதுக்கு எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா காஸ்மெட்டிக் ஹேர் சிஸ்டம் பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி விக்ஸு கிடையாது. It is like advanced method, natural hair மாதிரி இருக்கிற ஒரு சிஸ்டம்ஸ் நம்மக்கிட்ட யூஸ் பண்ணுறோம். அதுவும் வந்துட்டு ரைட் ஃப்ரம் லோவர் கேட்டகரியிலேருந்து ஹையர் எண்டில் வரைக்கும் எல்லா விதமான கேட்டகரிஸும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக ஒரு ஹேர் வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு இது கூட தெரியாத அளவுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக ஒரு சிஸ்டமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் நம்ம இன்டல்ஜ் ஆகலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரும், இல்லை சார் நான் வந்துட்டு மழையில் நனைஞ்சிட்டுனா என்ன ஆகும்? நீங்கள் ஸ்விம்மிங் பண்ணால் கூட ஒன்றாகாது. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கோமா, ஸ்வெட்டிங் ஆகுதா, இல்லை மார்க்கெட்டிங்கில் வேலை பண்ணுறவங்களா இருக்காங்களா, பைக்கில் போகும்போது எதுவும் பிரச்சனை இருக்கா, அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை விட என்ன அட்வான்ஸ் முறையில் தான் வந்துட்டு அதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரைட் ஃப்ரம் ஒரு ஹேர் தின்னிங் ஹவர்லேருந்து மொத்தமாக வழுக்கையான வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வித ட்ரீட்மெண்ட்ஸும் அட்வான்ஸ்டு முறையில் வித் ப்ராப்பர் ஹைஜீனிக் முறையில் வந்து நம்ம கிளினிக்ஸில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது தவிர ஸ்கின் ஸ்கின் லெவல்லையும் நம்மளுக்கு வந்து பாடியில் வந்து வெளியில் எக்ஸ்போஸ்டு ஆர்கன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா skin most covered lengthiest organ சொன்னாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கின்னு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்கின்னுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது?
இப்போ ஒருத்தரோட வயசை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த ஸ்கின்ஸ் தான் வந்து நம்மளுக்கு பார்த்தா தான் தெரியுது. அதுலேயே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்துட்டு ஒரு ஓல்டு லுக் கூட வரலாம். அது வந்து மசில்ஸோட வீக்னஸாக இருக்கலாம். ஸோ எல்லா விதத்துக்கும் ஸ்கின்னை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறோம். We have advanced glutathiones also. So இதை வந்து எக்ஸ்டீரியர் ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற இஷ்யூஸையும் வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். ஆஹ் இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு முக்கியமாக தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஃபினெட்லி ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வெளியில் போகிறோன்னா கூட we we dress up. அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து வெளியில் போகும்போது நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறோன்னா ஏன் வந்து நம்ம ஒரு ப்ராப்பராக ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு போகணும்னு நினைக்கிறோம்? ஏன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டீரியராக ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதே வந்து நம்ம அஹ், நம்மளோட ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளுக்கு வந்துட்டு ப்ராப்பரான ஒரு கிளினிக்கல் முறையில் நம்ம பண்ணிட்டு போகும்போது it will give you more confidence. லைஃப்பில் கரியருக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு இந்த hair and skin plays a major role. So அதை ட்ரீட் பண்ணால் அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் அண்ட் கான்ஃபிடென்ஸே நம்மளால் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு முறையில் வந்துட்டு we are doing it. முன்னாடி வந்துட்டு மிஸ்டர் நூர் சார் சொன்ன மாதிரி இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல்லையும் we have stepped in. So இது இதோடைய முக்கியமான அஹ், ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, our M D Mister Saranvel sir வந்துட்டு it has to reach everybody. எல்லாருக்கும் வந்துட்டு இந்த சேவை இருக்குன்றது தெரியணும். அது தெரிஞ்சாதான் வந்துட்டு அவங்க வந்து பயம் இல்லாமல் நெக்ஸ்ட் லெவலில் வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்து we seek all support from all the people. இங்கே இருக்கிற மீடியா பர்சன்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஜென்ரல் பப்ளிக் எல்லார்கிட்டையும் we seek that help, so that நீங்கள் அது கரெக்டாக கொண்டு போய் கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட மெயினாக வந்து சொல்கிறோம். ஸோ that இதில் வந்து எல்லாருக்கும் அந்த பெனிஃபிட் அவங்க எடுத்துக்கணும். அவங்க ஒரு ப்ராப்பரான முறையில் ஒரு ப்ராப்பரான ஒரு கிளினிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் கொடுத்துட்டு அவங்களும் வந்துட்டு they should be satisfied.